நம்ம எத்தனை 7 வார்த்தைகளை அமைக்க போறோம். புரியுதா? இது வர முத இது என்னது? ஃப்ளவரை நல்லா எடுங்க. இது என்னது? என்னது இது? நீங்களும் அந்த மாதிரி பண்ணணும், நான் பண்ண சொல்லுவேன். இது என்னது? ஒரு பூலேருந்து தான் நிறைய விதைங்க வந்து நிறைய செடி வருதுல, அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு வார்த்தையை கொண்டு 7 வார்த்தைகளை நம்ம உருவாக்க போறோம். புரியுதா? இப்போ இது என்னது? இது வர இது என்னது? ப இ லி வா க ந இம். பள்ளி வாகனம். இந்த வார்த்தையை வச்சுதான் நம்ம 7 வார்த்தையை உருவாக்க போறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? முத வந்து என்னது? பள்ளி வாகனத்தை பிரிச்சு என்ன பண்ணோம்? பள்ளி. என்னது? மொத வார்த்தை பள்ளி. ரெண்டாவது வாகனம். பள்ளியை பாதியா பிரிச்சு, பள்ளியை பாதியை பிரிச்சு என்னது? வாகனம். ரெண்டாவது வார்த்தை. மூணாவது வார்த்தை
ஒரு நிமிஷம், அது வானம்.
வானம். வாகனம் இங்க இருக்கு, வாகனம். அப்புறம் இது வானம். வா ந இம். அப்புறம் க ந இம். இந்த லாஸ்ட் 3 வேர்டு. அப்புறம் வால். இது க இம் ப லி. அடுத்தது வா லி, வாலி. புரியுதா? புரியுதா? இப்ப எத்தனை வார்த்தை பிரிச்சிருக்கோம்? எத்தனை வார்த்தை? அதே மாதிரி தான் இப்போ நீங்களும் நானும் உங்களை சில உங்கள்கிட்ட கொடுப்பேன், நீங்கள் தான் அதை நீங்கள் வச்சு சொல்லணும். புரியுதா? அதே மாதிரி இன்னொரு வார்த்தை. இப்போ 7 வார்த்தை பிரிச்சிருக்கோமா?
ஊவை பிரிச்சு என்னது? உடல். அப்புறம் கல். காவையும் இல்லை எடுத்து கல். அப்புறம் இது உறுப்பு. புல். உடல் உறுப்புல பூ இருக்கு, இல்ல இருக்கா? அப்புறம் நெக்ஸ்ட் கடல். க ட இல் இருக்கா? அடுத்தது உப்பு. அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், அதுல ஒரு போட்டோ எடுக்கிறேன் சைடு.
அப்படியே படிச்சு போட்டுறவா? ஓகே.
இப்ப பள்ளி வாகனத்தை நீ பிரிமா, எத்தனையா பிரிக்கலாம்? ஆ பரவாயில்ல, எதுனாலும் வைங்க.
பரவாயில்ல, வைமா, ஏதாவது ஒன்று.
வாகனம் முத என்ன பிரிச்சிருக்க?
கேட்குறாங்க பாரு, Sathiya. மொதல் என்ன பிரிச்சிருக்க?
வேகமா சொல்லுங்க.
வனம்னா என்ன? வானம், கம்பளி, வாலி. Very good.
இதை எத்தனையா பிரிச்சிருக்கோம்பா? 7 வார்த்தை. என்னென்னமா பிரிச்சிருக்கோம் சொல்லுங்க. என்னென்ன சொல்லுங்க? வாகனம், வாள், கணம், வானம், கம்பளி, வாளி, பள்ளி. ஆமாமா. இப்போ என்னது? உடல் உறுப்பு. அதை வந்து வைங்க. சொல்லிக்கிட்டே வை, எத்தனை பிரிக்கலாம் என்னன்னு அதை சொல்லிட்டு வைமா. ம் உடல் கரெக்டாக வைங்க. புல், கடல், கல், உறுப்பு, உப்பு. கிளாப் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளைக்கு இதே மாதிரி செஞ்சுட்டு வந்து ஏதாச்சும் ஒரு வேர்டு எழுதிட்டு வாங்க. நம்மளும் இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம் நாளைக்கு. புரியுதா? ஏதாச்சும் ஸ்டாப் பண்ண இங்கே பண்ணிக்கோங்க. ஸ்டாப்பு வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறேன்னா இங்கே. எல்லாருமே கொஞ்சம் இதாகவே எட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப இதாக இருக்கு. இது என்னது? இது என்னது? இது?